Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் Subhgraham பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஒரு அனுபவத்தை சொல்லக்கூடிய ஒரு நாள் இல்லையா? இன்றைக்கி நான் பகிரக்கூடிய ஒரு விஷயம் ஜென்ரலாக உலகத்தில் நடக்கக்கூடிய ஒன்று தான். பட் எத்தனை பேருக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நல்ல ஒரு ஃபேமிலி அவங்க. அந்த பெண் ரொம்ப ஒரு தெய்வ பக்தி அப்படின்னு சொல்கிறத விட என் மேலே பயங்கர குரு பக்தி அவங்களுக்கு. ஸோ அவங்க தொலைக்காட்சியில் என்னை பார்த்து மனசில் ஒரு குருவாக ஏற்றுக்கிட்டவங்க. அப்போ என்கிட்ட அந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லை. அப்போ ஜாதகம் பார்க்க வந்தாங்க. ஸோ குழந்தை இல்லை அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க வீட்டுக்காரரும் நான் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு ஜாதகத்தின் மேலாம் நம்பிக்கை கிடையாது, அதனால் எனக்கு பயமாக இருக்குது இதை பற்றி பேசுகிறதுக்கே, இதையே நான் வீட்டுக்கு தெரியாமல் தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மா. அப்புறம் நான் சொன்னேன், இல்லை, ஏன்னா உங்கள் வீட்டுக்கார் ஜாதகப்படிக்கு அவருக்கு குழந்தை பிறக்காது, நீங்கள் குழந்தை பிறக்கும் குழந்தை பிறக்கும்னு வெயிட் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டுக்கார் வந்தாங்கன்னா நீங்கள் அடாப்ஷன் எடுக்கிறதுக்கு ஏதாவது நீங்கள் பேசலாம்ல அப்படின்ட்டுன்னு. அந்த வீட்டில் பாவம் அந்த பொண்ணு, இப்போ நம்ம போய் ஒரு ஃபேமிலியில் உள்ள நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாது, அவங்க நம்மள்கிட்ட சொல்கிறது தான். ஸோ அவங்க சொன்ன வரைக்கும் அவங்க வீட்டுக்காரர், அவங்க மாமியார், வீட்டுக்காரோடைய அம்மா யாருமே இந்த அம்மாவுக்கு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணியோ இல்லை இவங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற ஃபேமிலியாக இல்லை போல். அப்போ இந்த பொண்ணு கல்யாணம் ஆகி ரொம்ப வருடம், இந்த பொண்ணுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற அந்த காரணம், ஏன்னா அந்த ஹஸ்பண்டோட ஜாதகம் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், நான் இந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், அம்மா இவருக்கு ஆண்மை குறைவு இருக்கும், இவருக்கு விந்தணுக்கள் இருக்காது, அப்படியே இருந்தாலும் அது உயிரணுக்கள் நல்லா இருக்காது. ஸோ நீ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆறுது கல்யாணம் ஆகி, நீ திரும்ப பிறக்கும் பிறக்கணும். அப்போ அந்த பொண்ணு சொன்னால், ஆமாம் மேடம், இந்த உண்மை எனக்கு தெரியும், ஆனால் எங்கள் மாமியார் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் ஹஸ்பண்டும் பேச மாட்டேங்கிறாரு, எங்களுக்குள்ளே நானும் சொன்னேன் உங்களுக்குள்ளே ஒரு நல்ல தாம்பத்தியமே இருக்காதேம்மா அப்படின்ட்டுன்னு. அப்போ அந்த பொண்ணு நான் சொன்னேன், நீங்கள் ஹஸ்பண்டை கூப்பிட்டு வாங்க, நான் கவுன்சிலிங் பண்ணுறேன், இது நீ ஒன்று அடாப்ஷன் எடுத்துக்கோ, இல்லையா நீ வேறு ஒருத்தரினுடைய விந்தணுக்களில் தான் உனக்கு குழந்தை பிறக்க முடியுமே தவிர உன்னோட ஹஸ்பண்டோட இதில் வரத்துக்கான வாரிசு வம்ச விருத்திக்கான வாய்ப்பே கிடையாதுமான்னு உண்மையை நான் சொன்னேன். அந்த பொண்ணு ஒத்துண்டா, இதே தான் மேடம் டாக்டரும் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவங்க ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வந்தா. அவங்க ஹஸ்பண்ட் வரும்போதே ரொம்ப ரிலக்டண்ட்டாக, அவருக்கு பிடிக்கலை, வந்து உட்காரும்போதே நமக்கு தெரியும் இல்லையா, ஒரு பாடி லாங்குவேஜ், ஒரு மூஞ்சியை பார்க்கும்போதே தெரியும். உடனே அந்த ஹஸ்பண்ட் நான் சொன்னேன், சார் சொல்கிறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இருக்குது. ஒன்று நீங்கள் டாக்டரை பார்த்துருக்கலாம், இல்லை நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னையே உங்களுக்கு இப்படி இப்போ ஒருத்தருடைய உடம்பை பற்றி ஒருத்தருக்கு எப்படி இருக்குன்னு தெரியும் இல்லையா, நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணியிருக்கலாம். பட் எதுக்கு ஒரு பொண்ணோட லைஃப்பை நம்ம வந்து ஸ்பாயில் பண்ணுறோம், அவங்களுடைய எதிர்பார்ப்புகள். அப்புறம் அந்த பொண்ணு அன்றைக்கி அழுதா, அவங்க ஹஸ்பண்ட் இருக்கும்போதே அந்த பொண்ணு அழுதா. அதற்கு முன்னாடியெல்லாம் வரும்போது என்கிட்ட அதை பற்றி அவள் பேசலை. அப்போ அவள் சொன்னா, மேடம் இவர்கிட்டயே நான் சொல்லியிருக்கேன் எத்தனையோ நாள், உங்கள் சொந்தக்காரங்க எத்தனை பேர் என்னை அசிங்கமாக பேசுகிறாங்க, அதில் எத்தனை ஆண்கள் வந்து இந்த பெண்ணிட்ட கேட்டாங்களாம், அவனுக்கு தான் கையால் ஆகலை, நீ வந்து என்னைக்காவது ஒரு நாள் வா என் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நீ வந்து உனக்கு நான் குழந்தை கொடுக்குறேன், நீ ஏன் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன்னு. ஸோ அந்த பெண் எத்தனை விதமான அவமானங்களையும் எத்தனை விதமான ஒரு மன கஷ்டத்தையும் சுமந்து அந்த வீட்டில் இருந்திருக்கணும் இல்லையா. அப்போ அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்லி தான் அழுதா. அது அவள் ஏற்கனவே வேற சொல்லியிருக்கா. அவர் அதை பற்றி கேரே பண்ணலை. அப்படி ஒரு சம்பவம் குடும்பத்தில் நடந்த மாதிரியோ இல்லை அந்த ஒய்ஃப் வந்து சொல்லி அழுத மாதிரியோ அவர் சட்டையே பண்ணல. அவர் பாட்டுக்கு உட்காந்துருந்தார், என்னையை பார்த்து சிரித்தார். நான் சொன்னேன், ஏங்க அவங்க இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க அழறாங்க, இதுக்கு நீங்கள் என்னென்ன, அதுக்கெலாம் என்ன மேடம் பண்ண முடியும், எல்லாரும் அப்படித்தான் பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ எனக்கு அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஒரு கட்டின மனைவி ஹஸ்பண்ட்டை தான் அதை வந்து சொல்லி அழ முடியும். அவள் வந்து அவங்க மாமியார்கிட்டேயோ இல்லை மற்றவங்கள்ட்டையோ சொல்ல முடியாது. அப்போ அவள் சொன்னா, மேடம் எங்கள் அப்பா அம்மாவுக்கு கூட இதெல்லாம் தெரியாது, ஏன்னா அவங்க அதை வந்து மனசு கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லலைன்னு. அப்போ எவ்வளோ வந்து ஒரு மனசில் ஸ்ட்ரெஸ்ஸோடு அந்த பொண்ணு இருக்கணும் இல்லையா. அப்புறம் நான் அவர்கிட்ட நான் சொன்னேன், ஏங்க ஒரு அதாவது ஜோதிடத்தை விட்டுருங்க, ஆன்மீகத்தை விட்டுருங்க, பட் வாழ்க்கையில் லா ஆஃப் நேச்சர்னு ஒன்று இருக்குது. ஒரு மனிதனினுடைய பிறப்பில் அவன் எப்படி வாழணும், அவன் என்னென்ன மாதிரியான பிரின்சிபல்ஸ் வச்சுருக்கணுங்கிறது இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வேதம் சொல்கிறது அப்படிங்கிறத சொல்கிறோம். நீ ஒரு கணவனாக இருந்தால் உன் மனைவிக்கு நீ என்ன மாதிரியான இது இருக்கணும், உங்கள் அப்பா அம்மாவுக்கு என்ன இருக்கணும், பெத்த பிள்ளைங்களுக்கு நீ எப்படி இருக்கணும்னு இருக்குது. இல்லைன்னா நீ செத்ததுக்கப்புறம் இந்த கர்மாவை சேர்க்கறது தானே. ஸோ அவருக்கு நான் இது எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி எடுத்துனா எடுத்துக்கோங்க, எடுத்துக்காட்டா போங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவர் 2 தடவை என்னை வந்து பார்த்தார். சில கோயிலெல்லாம் நான் போக சொன்னேன், அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கர்ம தோஷத்தெல்லாம் நீக்க சொன்னேன். பட் எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, நான் வந்து என்கிட்ட வந்து நான் சொன்னதை கேட்டு அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். அது வந்து அவர்கிட்ட நான் பெரிய பாராட்டை தான் நான் சொல்லணும். அப்புறம் அந்த பொண்ணு சொன்னா, மேடம் அது என்னன்னு தெரியல, நீங்கள் பேசுனதில் அவர் ரொம்ப கன்வின்ஸ் ஆனார், உங்கள்கிட்ட தான் திரும்ப கன்சல்டேஷன் வரணும்னு சொன்னாருன்னு. திரும்ப அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் என்கிட்ட கன்சல்டேஷன் வந்தாங்க. அப்புறம் அவர் சொன்னார், மேடம் நான் வந்து எங்கள் அம்மாவையும் கன்வின்ஸ் பண்ணிட்டேன். ஸோ டோனர் வந்து நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ அந்த ஸ்பெர்ம் பேங்க்லேருந்து அவங்க வந்து டோனர் இது பண்ணி இந்த பொண்ணுக்கு இந்த சமுதாயத்தில் என் மனைவிக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கிறத நான் ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லி ஒரு டோனர் ஏற்பாடு பண்ணி அவங்க வந்து அந்த பொண்ணுக்கு IVF மூலமாக அவங்க இதாகி அவள் ப்ரெக்னென்ட் ஆகி அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அது என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, அந்த குடும்பம் அதை ஏற்றுக்குதுச்சு பார்த்தீங்களா? எப்படி இருந்த ஒரு குடும்பம், எதுவுமே ஒரு விஷயங்க, நம்ம வந்து சில பேருக்கு வந்து கண்ணை மறைச்சி இருக்கோம். நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்களை தெளிவாக சொல்லும் பொழுது அவங்களுக்கும் அது மனசில் ஏற்றுக்கிட்டு, ஓ இந்த மாதிரி இருக்கு போல இருக்குன்னு, அதுக்கும் ஒரு நல்ல நேரம் வர வேண்டும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்றைக்கி அந்த குடும்பம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கும்பொழுது உண்மையிலேயே நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். அண்ட் அந்த கணவரை நான் ரொம்ப பாராட்டுறேன். ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை இல்லை, இல்லை நான் எதுக்கு வரணும், நீ போய் பார்த்துட்டு வாயேன் அப்படின்னு சொன்னவர் கன்வின்ஸ் ஆகி அவங்க வந்து என்கிட்ட பார்த்து ஒரு குழந்தையோடு இன்றைக்கி இருக்காங்கன்னா இது உண்மையிலேயே தெய்வத்தினுடைய ஒரு அனுகிரகம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த ஒரு அழகான பதிவு, இந்த ஒரு சம்பவம் உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்கள் கேட்கலாம், அவங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் எல்லாம் நீங்கள் சொன்னீங்களா மேடம் அப்படின்ட்டுன்னு. கண்டிப்பாக ஒரு வாரிசு வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த கணவருக்கு ஏன் இப்படி நடக்கணும் இல்லையா, கணவருக்கு ஏன் ஆண்மை இல்லாமல் இருக்கணும், இல்லை எந்த ஒரு விஷயத்துலேயும் ஒரு வாரிசு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் அவருக்கு இருக்கும் பொழுது அந்த வம்சத்தில் இருக்க, ஏன்னா அவர் ஒரே பையன்தான் அவங்க குடும்பத்தில். ஸோ இந்த வாரிசு வருவதற்கான வம்ச விருத்திக்கான சில பரிகாரங்களையும் அவங்களுக்கு நான் சொன்னேன். அந்த வம்ச விருத்தி ஏற்படுவதற்கான வழிகள் இது எல்லாமே அவங்களுக்கு வந்து இவ்வளோ செலவு பண்ணி நிறைய அவங்க IVF எல்லாம் போயிருக்காங்க முன்னாடி, அதுக்கெல்லாம் எந்த விதமான பலனும் இல்லை. ஸோ எந்த ஒரு காலகட்டத்திலையும் நம்ம பாபம் என்பது தீர்ந்தால்தான் நமக்கு வரவேண்டியதும் வந்து சேரும். ஸோ பாபம் தீர்வதற்கு அகலிகை எத்தனை ஆண்டு காலம் ராமனுக்காக காத்திருந்தா இல்லையா கல்லாக, அந்த மாதிரி நம்மளும் ஒரு நல்ல நேரம் வருவதற்கு காலங்கள் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். ஆனால் காலம் வந்து என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக எல்லாருக்குமே செய்யும். நல்லவற்றை எப்பொழுது கொடுக்கணுமோ அது நிச்சயமாக கொடுக்கும். அந்த சமயத்தில் நம்ம யாரை பார்க்குறோம், நமக்கு எப்படிப்பட்ட ஒரு நல்லது அவங்க மூலமாக நடக்கிறது அப்படிங்கிறதும் இறைவன் கொடுக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ இன்றைக்கி இந்த சம்பவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மீண்டும் உங்களை சுபகிரகம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.